Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது tenth தமிழ் இயல் ஒன்பதில் உள்ள சிறுவினாவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது, இடம் சுட்டி பொருள் தருக. இந்த கொஸ்டின் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலையும் ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலையும் வந்து கேட்டிருக்காங்க. இடம், இந்த வரிகள் வந்து எந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு, எந்த பாடல் இடம்பெற்றிருக்குன்னா, கவிஞர் நாகூர் ரூமி எழுதிய சித்தாளு தலைப்பில் உள்ள கவிதை பேழையில் மேற்காட்டிய செய்யுளடிகள் இடம்பெற்றுள்ளன. நாகூர் ரூமி அவர்கள் எழுதிய சித்தாளு அப்படின்ற தலைப்பில் உள்ள கவிதை பேழையில இந்த வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இதோட பொருள் என்ன பொருள்னா, சித்தாளன் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சித்தாள்னா யார் பாத்தீங்கன்னா, வீடு கட்டுறப்போ வேலை செய்யறவங்க தான் வந்து சித்தாள். அவங்க மேஸ்திரி கூட வந்து வேலை செய்வாங்க. அந்த பாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா செங்கற்கள், மணல், ஜல்லி அதெல்லாம் தன் தலையில வந்து சுமந்து அவங்க வந்து வேலை செய்வாங்க. சித்தாள் தன் தலையில் அழுக்காமல் சுமக்கும் கற்கள் அடுத்தவர் கனவுக்காக அடுக்குமாடி கட்ட பயன்படுகிறது. அடுத்த வேலை உணவுக்காக சுமக்கிறாள். சித்தாளின் மனச்சுமைகளை செங்கற்கள் அறியாது. செத்து போனாலும் சிறிதளவே சலனம் ஏற்படுத்தும். ஏனெனில் செங்கற்கள் உயிரற்றவை. அதாவது சித்தாள் வந்து அவங்க சுமக்கிற பத்தினா அந்த கற்கள் மத்தவங்க வீடு கட்டுறதுக்காக, அடுத்தவங்களோட கனவு வீடு க வீடுக்காக வந்து பயன்படுது. அடுக்குமாடி குடியிருப்புகள் வீடு கட்டுறதுக்கு பயன்படுது. ஆனா இவங்களுக்கு எந்த அளவுல பயன்படுதுன்னா, அடுத்த வேளை உணவுக்காக, அவங்க சாப்பாட்டுக்காக, அடுத்த வேளை சாப்பாட்டுக்காக தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கல்லை வந்து சுமந்து வேலை செய்யறாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கற்களை சுமந்தாலும் அந்த கற்களுக்கு வந்து இவங்களோட மனச்சுமைகளை பத்தி கொஞ்சம் கூட தெரியாது. அதே தான் சொல்றாங்க, இவங்க செத்து போனா கூட அந்த கற்களுக்கு எந்த ஒரு சலனமும் எந்த ஒரு கவலையும் வந்து ஏற்படாது. ஏன்னா வந்து செங்கற்கள் வந்து உயிர் இல்லாதவை. அதனால அவங்களோட கஷ்டம் வந்து செங்கற்களுக்கு தெரியாது. என்னதான் அவங்க தூக்கி சுமந்தாலும் கல்ல, அந்த செங்கற்களுக்கு அவங்கள பத்தின கவலை கொஞ்சம் கூட கிடையாது. அது உயிரற்ற பொருள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுதான் சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது. சித்தாளனோட கஷ்டம் செங்கற்களுக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், ஜெயகாந்தன் தம் கதை மாந்தர்களின் சிறந்த கூறுகளை குறிப்பிட தவறுவதில்லை என்று அசோகமித்ரன் கூறுகிறார். இக்கூற்றை மெய்ப்பிக்கும் செயல் ஒன்றை தர்க்கத்திற்கு அப்பால் கதை மாந்தர் வாயிலாக விளக்குக. ஜெயகாந்தன் எழுதிய கவிதை கதை என்னன்னா தர்க்கத்திற்கு அப்பால். இந்த கதையில என்ன எதை பத்தி வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். போதும் என்ற குணம். ஜெயகாந்தன் எழுதிய தர்க்கத்திற்கு அப்பால் என்ற கதையில் வரும் கதாபாத்திரம் ஒருவன் ஒரு வெள்ளிக்காசு ரூபாய் நாணயம் வைத்திருந்தான். அவன் ஊருக்கு செல்ல முக்கால் ரூபாய் போதும், மீதி இருக்கும் கால் ரூபாயில் என்ன செய்யலாம் என்று யோசித்த அவர் சங்கரையர் கடையில் ஒரு கப் காபி அருந்தினார்.
தற்பொழுது ஊருக்கு செல்ல பனிரெண்டனா போதும், மீதி கையில் இருக்கும் ரெண்டனாவை என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அந்த கதையில பாத்தீங்கன்னா கேரக்டர் எந்த கேரக்டர்னா, ஒருவன் ஒரு ரூபா வச்சு ஒரு கையில வச்சிருக்கான். அவன் ஒரு ரூபாய் கையில வச்சிருக்க சொல்ல அவனுக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கு எவ்வளவு தேவையா, பனிரெண்டானா தேவைப்படுதான். அது பன்னிரெண்டானா தேவையில்லை, மீதி வந்து நாலு அணா வந்து அவன் கிட்ட இருக்கு. நாலு அணால ரெண்டு அணாக்கு வந்து காஃபி குடிச்சிடுறான். மீதி ரெண்டு அணா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறான். ஃபர்ஸ்ட் ரெண்டு அணானா என்னன்னா பதினாறு அணா சேர்ந்ததுதான் வந்து ஒரு ரூபாய் அப்படின்னு அர்த்தம். ஒரு ரூபாய் காயின் வச்சிருக்கான். அது எத்தனை அணானா வந்து பதினாறு அணா. பதினாறு அணால பனிரெண்டு அணா அவனுக்கு வந்து எதுக்கு தேவைப்படுது, ரயில் டிக்கெட் எடுக்கிறதுக்காக தே தேவைப்படுது. அதுல ரெண்டு அணா வந்து காஃபி குடிச்சிடுறான். ரெண்டு அணா மீதி ரெண்டு அணா வச்சு வச்சிருக்கான். அதை வச்சுட்டு நம்ம பத்திரமா வீ வச்சிருக்கணும்னு நினைக்கலாம். இந்த ரெண்டு ரூபா நம்ம வச்சு யாருக்காச்சும் என்ன எதனா தானம் பண்ணலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து யோசிக்கிறான். தானம் செய்யும் பண்பு. புகைவண்டி நிலையத்தின் புகைவண்டி நிலையத்தின் நுழைவாயிலில் இருந்த குருட்டு பிச்சைக்காரனிடம் இரண்டு ரூபாயை தானம் செய்தார். அதை தன் கையால் தடவி குருடன் அவரை வாழ்த்தி வணங்கினான். மீதி இருந்த ரெண்டானாவை என்ன பண்ணாருன்னா தானம் செய்யறாரு அவரு. அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து என்ட்ரன்ஸ்ல வந்து ஒரு பிச்சைக்காரன் வந்து கண்ணு தெரியாத பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அவருக்கு வந்து ரெண்டு அணா வந்து தானமா வந்து கொடுத்துடுறாரு. அந்த பிச்சைக்காரரும் அந்த நாணயத்தை தடவி இவர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து வாழ்த்தி வந்து வணங்குறாரு. அடுத்த ஹெட்டிங் பாத்தீங்கன்னா கணக்கு கூடிய தர்மம். இவரோட தர்மம் வந்து இவருக்கு எந்த வகையில வந்து பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. ரயில் பயணத்திற்கான முன்பதிவு மையத்திற்கு சென்று தன் ஊருக்கு செல்ல வேண்டிய பயணச்சீட்டை பெற பனிரெண்டனா அவர் கொடுத்த போது இன்னும் ஓரணா வேண்டும் என கூறப்பட்டதால் என்ன செய்வதென்று அறியாமல் தவித்தார். அதாவது டிக்கெட் எடுக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு போய் டிக்கெட் எடுக்கிறாரு. அப்போ அவர் பனிரெண்டானா கொடுத்த பிறகு என்ன சொல்றாரு, ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க ஆஹ் இன்னும் வந்து ஓரானா தேவைப்படுது, பதிமூணு அணா வேணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே இவருக்கு வந்து என்ன பண்றதுன்னே புரியல. இவர் கையில இருந்த பைசா எல்லாமே வந்து தானம் பண்ணிட்டாரு, எக்ஸ்ட்ரா இருந்த பைசாவையும். இப்ப என்ன பண்றான்னு யோசிக்கிறாரு. தன்னிடம் இருந்த இரண்டானாவை குருடனுக்கு தானம் செய்ததால் தற்பொழுது புது கட்டணத்தில் உள்ள பயணச்சீட்டை பெற முடியவில்லை. அந்த எக்ஸ்ட்ரா இருந்த ரெண்டானாவையும் குருடனுக்கு கொடுத்துடுறாரு. இதனால இப்ப வந்து பயண இப்ப வந்து டிக்கெட் எடுக்க முடியல, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு. மீண்டும் சென்று பிச்சைக்காரனுக்கு போட்ட காசை எடுக்க அவர் நினைத்தார். திரும்ப போய் பிச்சைக்காரனுக்கு போட்ட பைசாவே எடுத்துடலாம் நம்ம அப்படின்னு யோசிக்கிறாரு. பிச்சைக்காரன் தட்டில் மீண்டும் ஒரு அணா போட்டு விட்டு இரண்டனா எடுக்க முற்பட்ட போது பிடிபட்டார். பிச்சைக்காரன் தட்டுல ஒரு அணா போட்டு ரெண்டு அணாவை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஆஹ் போடுறாரு. போட்டப்ப வந்து மாட்டிக்கிறாரு. மற்றவர்கள் குருடனின் அலறல் சத்தம் கேட்டது. யாரோ ஒரு புண்ணியவான் இரண்டானா போட்டாரு, அதை எடுத்துக்கிட்டு ஓரணா போடுறியே, குருடனை ஏமாத்தாத, நரகத்துக்கு தான் போவே என்று கத்தினான். அவர் கையில் உள்ள அந்த காசையும் தூக்கி எறிந்தார். இப்பொழுது அவர் கணக்கில் மூன்றானா தர்மமாகிவிட்டது. அவர் வந்து ஒரு அணா போட்டு ரெண்டு அணா எடுக்கலாம் அப்படின்ட்டு போனோடனே அந்த அதை நிறைய பேர் பார்த்துட்டு வந்து கத்துறாங்க. அவர் வந்து திட்டுறாங்க, குருடனை போய் ஏமாத்துறியே, நீ நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லி அவரை திட்டி அந்த கையிலிருந்த அந்த பைசாவையும் அந்த தட்டிலேயே வந்து போட வச்சிடுறாங்க. இப்போ வந்து அவர் வந்து மூன்று அணா வந்து தர்மமாய் தர்மத்துக்கு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. தர்மம் தலை காக்குமா? தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் தர்மம் செஞ்சிட்டாரு. அவரோட தர்மம் வந்து எந்த அளவுக்கு அவரை காப்பாத்துச்சு அப்படின்றத சொல்றாங்க. வெகு நேரம் நின்று இருந்த அவர் செல்ல வேண்டிய தொடர் வண்டியும் வந்து சென்றது. வேறு வழி என்று அடுத்த புகை வண்டி நிலையம் வரைக்கும் நடந்தே சென்றார். இப்ப கையில தேவையான அளவுக்கு பைசா இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்றாரு, அடுத்த ஸ்டேஷன் வரையும் வந்து நடந்தே வந்து போறாரு. போய் அடுத்த ஸ்டேஷன்ல இருந்தா இன்னும் கொஞ்சம் பைசா கம்மியாகுன்றதுக்காக நடந்து போறாரு. ஆனால் அன்று அவர் செல்ல வேண்டிய தொடர் வண்டி விபத்திற்கு உள்ளாகி விட்டது. அவர் தொடர் வண்டியை தவற விட்டதால் உயிர் தப்பினார். அவர் செய்த தர்மம் தலை காத்ததா தெரியாது, இதெல்லாம் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. ஆனா அவர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு சார் அந்த அவர் போகணும்னு நினைச்ச அந்த ட்ரெயினை விட்டார் பாத்தீங்களா, அந்த ட்ரெயின் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து மாட்டிக்கிச்சு. அவர் செய்த தர்மமும் என்னவோ அவரை வந்து அந்த ட்ரெயின்ல போக விடாம அவரை வந்து காப்பாத்துச்சு. இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற தர்மம் கூட ஒரு நாள் நம்மள தலையை வந்து காப்பாத்தும் அப்படின்றதுக்கு தான் இது ஒரு கதை ஒரு அர்த்தமா இருக்கு. முடிவுரையில பாருங்க, வழக்கம் போல் தோல்வி நிச்சயம் என்ற மனப்பான்மையுடன் உடைய அவனுக்கு அன்று வழக்கத்திற்கு மாறாக அவனது மனப்போக்கு தோற்றது. அவன் வாழ்க்கையே வெற்றியாக நிர்ணயிக்கப்பட்டது. எப்பவுமே வந்து நமக்கு தோல்விதான் கிடைக்கும், தோல்வி மனப்பான்மையோட இருந்த அவனுக்கு அன்னைக்கு அவனோட தோல்வி கூட அவனுக்கு வழக்கத்துக்கு மாறா அவனுக்கு ஒரு வாழ்க்கைக்கு வந்து வெற்றி கொடுத்தது. அவன் வந்து உயிர் வாழறதுக்கான ஒரு வழியே வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. இதுதான் இந்த ஸ்டோரி. நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கவிஞர் தாம் கூற விரும்பும் கருத்திற்கு ஏற்றவாறு தற்குறிப்பேற்ற அணி அமைவதை எடுத்துக்காட்டுக. இந்த question September two thousand twenty ஒன்ல வந்து கேட்டிருக்காங்க. தற்குறிப்பேற்ற அணினா என்னன்னா, அணி இலக்கணம் இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். நார்மலா நடக்கிற ஒரு விஷயத்துல அத கவிஞர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து ஏற்றி வந்து மிகைப்படுத்தி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எப்படி பிரிக்கலாம்னா, தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் அப்படின்னு பிரிக்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இதோட விளக்கம் என்னன்னா, கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வர வேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது இப்பாடலின் பொருளாகும். கோட்டை, அதாவது கோட்டைன்னா மதில் சுவர், மதில் சுவர் மேல இருக்கிற கொடி வந்து தானா வந்து ஆடுது. ஆனா இதை வந்து எப்படி மிகைப்படுத்தி சொல்றாங்கன்னா, வர வேண்டாம் அப்படின்னு தடுக்க தடுப்பது போல வந்து அது கையாட்டுச்சு, கொடி வந்து அசைஞ்சுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அணி பொருத்தம். கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்றபோது மதிலின் மேலிருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கையை அசைத்து இம்மதுரைக்குள் வர வேண்டாம் என்று தெரிவிப்பது போல காற்றில் அசைவதாக தம் குறிப்பை கொடியின் மீது ஏற்றி கூறுகிறார். இவ்வாறு இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். அதாவது கோவலனும் கண்ணகியும் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்து போறாங்க. மதுரைக்கு போக சொல்ல அந்த மதில் மேல இருந்த கொடிகள் வந்து காற்றுல வந்து இயற்கையாக வந்து ஆடுதான், இயற்கையா வந்து தானா அசையுது. ஆனா இளங்கோவடிகள் என்ன சொல்றாங்கன்னா, கோவலன் வந்து மதுரைக்கு போனா வந்து கொலை செய்யப்படுவான் அப்படின்னு நினைச்சு அப்படின்னு வந்து அந்த இயற்கைக்கு வந்து தெரிஞ்சதுனாலதான் அது வந்து காற்றுல வந்து கொடி அசைந்து மதுரைக்கு வர வேண்டாம் அப்படின்னு வந்து தெரிவு தெரிவிப்பதற்காக தான் வந்து அசைஞ்சுது அப்படின்ட்டு இயற்கையான ஒரு நிகழ்வின் மீது அவரோட தன் குறிப்பை வந்து ஏற்றி வந்து கூறுறதுனால இது வந்து என்னது தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின் தீவக அணி. இந்த கொஸ்டின் வந்து புக் பேக்ல கிடையாது, புக் இன்சைட்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஆனா வந்து நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான், படிச்சுக்குங்க. தீவக அணியை சான்றுடன் விளக்குக. மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்து கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. அணி இலக்கணம். செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவது தீவக அணியாகும். தீவக அணி என்னன்னா விளக்கு, விளக்குதல், விளக்கு அப்படின்னு அர்த்தம். தீவகனா விளக்கு. அதாவது ஒரு இடத்துல ஒரு இருட்டான ஒரு இடத்துல விளக்கு ஏத்தி வச்சா அந்த விளக்கோட வெளிச்சம் வந்து எல்லா இடங்களிலும் வந்து பரவி நமக்கு ஒரு ஒளியை வந்து தருவது போ தருவதுதான் தருவது போல ஒரு செய்யுள்ள வந்து ஓரிடத்துல ஒரு இடத்துல இருக்கிற சொல் வந்து பல இடங்களிலும் பல சொற்களோடு சேர்ந்து வந்து நமக்கு ஒரு பொருளை வந்து விளக்குறது தீவக அணி அப்படின்னு சொல்றாங்க. அதான் செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல், ஒரு இடத்துல இருக்க ஒரு சொல் வந்து அச்செய்யுளின் அந்த செய்யுள்ல பல இடங்கள்ல பல இடங்கள்ல உள்ள அந்த சொற்களோடு சென்று பொருந்தி நமக்கு பொருளை விளக்குவது தீவக அணியாகும். எக்ஸாம்பிள் பாருங்க. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச்சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து.
இந்த கொஸ்டின், இந்த பாடலோட பொருள் என்னன்னா, சேந்தனன்னா என்னன்னா சிவந்தன அப்படின்னு அர்த்தம். வேந்தன்னா வந்து அரசன், திருங்கு நெடுங்கண்ணா அவனுடைய நெடிய நீண்ட கண்ணு அப்படின்னு அர்த்தம். தெவ்வேந்தர்னா எதிரில் இருக்கிற அரசன், மன்னன் அப்படின்னு அர்த்தம். தடந்தோல்னா அவனோட தோல், இழி குரு குருதினா என்னதுன்னா ரத்தம் பாய்ந்து, அதாவது வேந்தனோட அவனோட கோபத்தால அரசனோட கண்கள் பெரிய நெடுங்கண், அந்த நெடு கண்கள் வந்து சிவந்துச்சான். அந்த சிவந்த நேரத்துல எதிரில் இருக்கிற நாட்டோட அரசனோட கண்கள் த தோள்கள் வந்து தோள்களும் சிவந்து அந்த குருதி அந்த ரத்தம் வந்து பாஞ்சு எல்லா திசைகளிலுமே வந்து திசை அனைத்தும் அந்த குருதி ரத்தம் வந்து பாஞ்சு அந்த அம்பு மேல பட்டு, அதாவது எல்லா திசைகளிலும் வந்து பரவி பறவைகள் பறவை கூட்டத்தின் மூ மீதும் வந்து அந்த ரத்தம் வந்து பாய்ந்து அந்த பறவை கூட்டமே வந்து சிவந்துச்சான் அப்படின்றதுதான் இதோட பொருள். அரஸ் பொருள் பாருங்க, அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அரசனுடைய கண்கள் என்னது? கோபத்தால் வந்து சிவந்து போச்சான். அவை சிவந்த அந்த நேர அந்த அளவுல பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள், அது சிவந்த அந்த அளவுலயே பகை மன்னர்களுடைய பெரிய தோள்களும் வந்து சிவந்தன. குருதி மேலே விழுத்தலால் அந்த ரத்தம் வந்து மேலே பட்டு அந்த பறவை கூட்டம் வந்து யாவும் சிவந்தன. பறவை கூட்டங்களும் அந்த ரத்தம் பட்டு சிவந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அணி பொருத்தம். இப்பாடலில் முதலில் நிற்கும் சேந்தன, சேந்தனா என்னது? சிவந்தன என்ற சொல் பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால் இது தீவக அணி எனப்படும். அந்த ஒரு சிவந்தன என்ற ஒரு சொல் வந்து இந்த இந்த வரிகள் எத்தனை தடவை வருது பாருங்க. கண்களும் சிவந்து போச்சு, தோள்களும் சிவந்து போச்சு, திசைகளும் சிவந்து போச்சு, அம்பும் சிவந்து போச்சு, பறவைகளும் சிவந்து போச்சு. இந்த எல்லா சொற்களோட அது வந்து பொருந்தி வரதுனால இது வந்து தீவக அணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது நிரல் நிறை அணியை சான்றுடன் விளக்குக. இந்த கொஸ்டினும் செப்டம்பர் டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து கேட்டிருக்காங்க. இதுவும் புக் இன்சைட் கொஸ்டின் தான். அணி இலக்கணம். நிரல்னா என்னதுன்னா வரிசை, நிறைனா வந்து நிறுத்தல். ஒரு சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். ஒரு சொல்லையும் அதனோட பொருளையும் வந்து வரிசையா நிறுத்திட்டு அந்த வரிசைப்படியே அதை வந்து இணைத்து பொருள் கொண்டாது என்னது? நிரல் நிறை அணி எனப்படும். எக்ஸாம்பிள் பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இத பாருங்க, இந்த சொல்லு அன்பும், அன்பு வந்தா நமக்கு பண்பு கிடைக்குமா, அரண் வந்தா பயனும் கிடைக்குமா, இது ரெண்டும் வந்து சேர்ந்துதான் நம்மளோட இல்வாழ்க்கை அப்படின்னு வந்து சொல்றாங்க.
பாடலின் பொருள் பாருங்க. இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால், அந்த வாழ்க்கையின் அன்பும் அறனும் அறமும் உடையதா இருந்தா நம்மளோட இல்வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில பண்பும் அதுக்கு பண்பும் பயனும் அதுவே ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால், நம்மளோட வாழ்க்கை இல்வாழ்க்கை என்னது, குடும்ப வாழ்க்கை என்ன நிறைந்ததா இருக்கணுமா, அன்பும் அறமும் நிறைஞ்சு வந்து இருக்குமா. அந்த வாழ்க்கையினோட பயனே எதுனது, அன் பண்பும் பயனும் அதுவே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அணி பொருத்தம். இக்குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்களை வரிசையை அன்பும் அறனும் என்ற சொற்களை வரிசையா நிறுத்தி அது கூடவே என்ன வருதா, அன்பும் அறனும் வந்தா பண்பும் பயனும் அப்படின்ற சொற்களை முறைப்படி கூறியுள்ளமையால் அது நிரல் நிறை அணி ஆகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வாக்வாதினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.